மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்குள்ள, மூன்றாம் இடம் அப்படின்றது சகோதரஸ்தானம், போகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இளைய சகோதரஸ்தானம், தைரியம், வீரியம், ஸோ இது மாதிரியான விஷயங்கள். இங்க இந்த சுக்கிரன் நிற்கக்குள்ள அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு சகோதரி பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா இது ஏழுக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்றதுனால மனைவியோட பாக்கியஸ்தானம். அதனால இந்த நபர் ஆணாக இருக்கக்குள்ள தன்னோட லைஃப் பார்ட்னரோட பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய விஷயம் இருக்கும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இவங்க லைஃப்பை கொண்டு போகக்கூடிய விஷயமும் இருக்கும். ஆனால் மனைவி கூட ஒரு இணக்கமாக இருக்கக்குள்ள சில பிரச்சனைகளும் அந்த இடத்துல இருக்கும். அப்போது சுக்கிரன் இந்த இடத்துல இருக்கக்குள்ள நல்ல எழுத்தாற்றல், நல்ல நடிக்கக்கூடிய விஷயம், கலைத்தொழிலுக்கு சிறப்பான ஒரு விஷயம் மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல கவிதை எழுதுறது, இது எல்லாமே உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஸோ இந்த மூன்றாம் பாவத்துல தீய கிரகங்களோட சுக்கிரன் சேர்ந்துச்சு அப்படின்னா லைஃப் பார்ட்னரோட, அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா மனைவியோட ஒரு பெரிய மனஸ்தாபம் இருக்கும், ஒரு கலகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படின்றது சிறுதூர பயணத்தை குறிக்கக்கூடியது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அடிக்கடி இவங்க பயணம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும்.